Welcome to Sugan Spot. கிட்ஸுக்கு மெகா ஆடி ஆஃபர் நடந்துட்டுருக்குங்க. காம்போ கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு ரெண்டு பேருக்குமே. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது கேர்ள்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு பாய்ஸுக்கு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நியூ பார்ன் பேபிலேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மினிமம் சைஸு சிக்ஸ்டீன்லேருந்து மேக்ஸிமம் வந்து நம்பர் வந்து டுவெண்ட்டி சைஸஸ் வரைக்குமே, அதாவது ஒன்றுலேருந்து ஒன்றரை வயசு குழந்தைகள் வரைக்குமே போடக்கூடிய ஃப்ராக் தான். எல்லாமே பியூர் காட்டனில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸு. செம்ம சூப்பரான அட்ராக்டிவ் கலர்ஸ் டிசைன்ஸில் இருக்குது. ஒரு பீஸ் எடுத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டிக்கும், த்ரீ பீசஸ் காம்போவாக எடுக்கும்போது ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டீன்கே எடுத்துக்கலாம்னா பாருங்கள். சூப்பர் காம்போ கலெக்ஷன்ஸ்னு சொல்லலாம். ஏன்னா நமக்கு ஒரு ட்ரெஸ்ஸு ஃப்ரீயாக கிடைக்கிது. ரெண்டு ட்ரெஸ்ஸுக்கு மட்டும் பே பண்ணோம்னா ஒரு ட்ரெஸ்ஸு ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். இதுலேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் வெரைட்டிஸ்லாம் இருக்குது. நிறைய பேட்டர்ன்ஸும் அவைலபிளாக இருக்குது. எட்டு மாத குழந்தையிலேருந்தே நம்ம ரெண்டு வயசு குழந்தை வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம். பியூர் காட்டனில் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நிறைய டிசைன்ஸும் அவைலபிளாக இருக்குது. கை வந்து பார்த்திங்கன்னா நல்ல பிரில்லோட ஃபொஃபு கை வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ஃப்ளாட்டாக இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபா கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து ஃப்ளாட் ஆஃபர். எந்த ட்ரெஸ் எடுத்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பத்தொம்போது ரூபா தான். இதில் டாப்ஸு, வெஸ்டர்ன் டாப்ஸு, வெஸ்டர்ன் ஃப்ராகுன்னு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாமே பிராண்டடான ட்ரெஸ்ஸஸ்ஸு. இதெல்லாம் சிம்பிளாக ஃபங்க்ஷன் வேர்க்கு குழந்தைகளுக்கெல்லாம் கசகசன்னு இருக்காத மாதிரி நம்ம போடக்கூடிய ஃப்ராக் கலெக்ஷன்ஸ் தான். பார்க்க வந்து சிம்பிளாக இருந்தாலும் குழந்தைகளுக்கு கொஞ்சம் லுக்காக இருக்கும். ஆனால் நம்ம ஈஸியாக வேர் பண்ணும்போது இந்த பொஃபு கவுன்லாம் பிடிக்காத குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்துக்கலாம். இதில் பாப்கார்ன் மெட்டீரியல்ஸில் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த காம்போ கலெக்ஷன்ஸ் வந்து மினிமம் வந்து ஒன் இயர் பேபிலேருந்து உங்களுக்கு ஃபைவ் இயர் பேபிஸ் வரைக்குமே இருக்கும். இதில் எந்த சைஸு எடுத்துக்கலாம், என்ன பேட்டர்ன் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். ஒவ்வொரு டிசைன்ஸும் ஒவ்வொரு பேட்டர்னில் இருக்கும். ஸ்லீவ்லெஸ்ஸு, அப்புறம் ஸ்லீவோடு இருக்கிறது, அந்த மாதிரி எல்லா பேட்டர்ன்ஸுமே இருக்கும். இது கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டூ ஃபார்ட்டி நைனுக்கு ஆஃபரில் இருக்குது. இதில் மோர் கலெக்ஷன்ஸு பார்த்துக்கோங்க. இது ஃபுல்லாமே இந்த டூ ஃபார்ட்டி நைனில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். நிறைய கலர்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டிஸ் அண்டு டிசைன்ஸ் தான். கையெல்லாம் பாருங்களேன், பிரில்லு மாதிரி வச்சுருக்கு. கே ஃப்ராக்கில் வந்து கயிறு கொடுத்துருவாங்க நம்ம கட்டுறதுக்கு. அது மாதிரி டிசைன்ஸாக இருக்கக்கூடிய ஃப்ளவர்ஸ் அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி பனியன் கிளாத் மாடலில் இருக்குது. இதெல்லாம் வந்து பனியன் வந்து அட்டாச்சாகவே இருக்கும். கோட் மாடலில் இருக்கக்கூடியது, அந்த மாதிரி ஃப்ராக் மாடலில் இருக்கக்கூடியதுன்னு இருக்குது. ஃப்ராக் நிறைய ஆஃபர்ஸில் காம்போவில் பார்த்தோம். அதே மாதிரி இருபத்தாறு சைஸுக்கு மேலே முப்பத்தி நாலு சைஸ் வரைக்கும் கூடிய காம்போ ஃப்ராக் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு பீஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா நூறுரூபாய்க்கு எடுத்துக்கலாம். இதே இது த்ரீ பீசஸ் காம்போவாக எடுக்கும்போது வெறும் நானூற்றி நாற்பத்தொம்போது ரூபா மட்டும்தாங்க. செம சூப்பர் காம்போன்னு சொல்லலாம். காம்போவாக பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒன் ஃபிஃப்டி கிட்ட உங்களுக்கு வந்து லாபமாக கிடைக்கும். இது மூணு பீசஸ் நீங்கள் காம்போவாக எடுத்தால், சிங்கிள் பீசஸ் வேணும்னாலும் சிங்கிள் பீசஸாக எடுத்துக்கலாம். இதுலேயும் அட்ராக்டிவ் கலர்ஸ் நிறைய பேட்டர்ன்ஸில் இருக்கக்கூடிய ஃப்ராக் டைப்ஸ்லாம் இருக்குது.
ஒவ்வொரு மாடல் சும்மா சாம்பிள் பீசஸ் மட்டும்தான் காமிக்கிறேன். ஒவ்வொரு ஃப்ளாட் ஆஃபர்ஸ்லையும் கிட்டத்தட்ட தௌசண்ட் பீசஸ்க்கு மேலே வந்து உங்களுக்கு ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. எல்லா ஃப்ளாட் ஆஃபர்ஸ்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரி ஃப்ராக்கு அந்த மாதிரி மட்டும் கிடையாது. நிறைய டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸில் குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய ஃப்ராக் டைப்ஸ் இருக்குது. அதாவது உள்ளே வந்து டிஷர்ட் இருக்க மாதிரி, டாப் இருக்க மாதிரி, எல்லாமே அட்டாச்சு டைப். ஒரே ஃப்ராக் தான், அதுலேயே நிறைய ஸ்டைல்ஸாக இருக்குது. இந்த மாதிரி டாப் கலெக்ஷன்ஸ் இருக்க மாதிரி, காலர்னு வச்ச மாதிரி நிறைய பேட்டர்ன்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொன்றும் வந்து டிஃப்ரெண்ட்ஸ் பேட்டர்ன் தான். ஒவ்வொரு பேட்டர்ன்ஸையும் காமிக்கிறே பாருங்கள். ஸ்டைலிஷாக வேணும்னா வெஸ்டர்ன் வேர் எடுத்துக்கலாம், சிம்பிளாக வேர் பண்ணணுன்னா காட்டனில் எடுத்துக்கலாம், இல்லை நான் கொஞ்சம் ட்ரெண்டியாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸில் இருக்கக்கூடிய டாப்ஸ் எடுத்துக்கலாம். சைடு பாக்கெட் இருக்குது, த்ரீ ஃபோர்த்து கை இருக்குது, ஃபொஃப்பு கை இருக்குது, ஸ்லீவ்லெஸ் இருக்குது, அந்த மாதிரி நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. சாம்பிள்ஸ் பீசஸ் மட்டும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மோர் வெரைட்டி ஆஃப் ட்ரெஸ்ஸஸ்லாம் ஆல் செட் ஆஃப் கேர்ள்ஸுக்கு செட் ஆகுற மாதிரி தான் இருக்கும். இப்போ லாங்காக இருக்காங்க, டாலாக இருக்காங்க அப்படின்னா அந்த சைஸுக்கு ஏற்றாப்புல நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடியது flat one ninety nine offer தாங்க. எது எடுத்தாலும் நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா மட்டும்தான். இது எல்லாமே டாப் கலெக்ஷன்ஸ் தான். இந்த டாப் கலெக்ஷன்ஸில் வந்து சைஸு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து ஒவ்வொரு குழந்தைங்களோட சைஸை பொறுத்து தான். ஓரளவு ஆல் ஏஜஸ் வந்து ஒரு ஃபிஃப்டீன் ஏஜ் வரைக்குமே இந்த டாப் கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். ஸ்லிம்மாக இருக்கவங்களுக்கும் இருக்குது, ஃபேட்டாக இருக்கவங்களுக்கும் இருக்குது. அந்த மாதிரியான சைஸஸ் தான் மிக்சடாகவே இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு குழந்தைகள் வந்து கொஞ்சம் ஒரு சிக்ஸ்டீன் செவன்டீன் ஏஜ் வரைக்குமே ஸ்லிம்மாக இருப்பாங்க. அவங்களுக்கு கூடவே இது வந்து ஷார்ட் டாப் வந்து ரொம்ப சூப்பராக செட் ஆகும். ரொம்ப சூப்பர் கலெக்ஷன்ஸாக இருக்குது. எல்லாமே பிராண்டடு குர்த்திஸ் தான். இப்போ பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே function wear top collections. Function wear kurtis எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட் ஆஃபராக சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன்ட்டி நைனுக்கு கொடுக்குறாங்க. இப்போ நம்ம ஆடி தள்ளுபடியில் நிறைய பர்ச்சேஸ் பண்ணும்போது next Deepavali, birthday function, marriage function, school அக்கேஷன்ஸுக்குன்னு எதுக்கு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. எல்லாமே ஆடி தள்ளுபடி போய் ஈஸியாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மோர் கலெக்ஷன்ஸை நீங்கள் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது சூப்பர் டூப்பர் காம்போ கலெக்ஷன்ஸுங்க. ஒரு சுடிதார் செட்டு, பேண்ட்டு, ஷாலு, டாப்போடய வந்துடும். Readymade piece five hundred. Two pieces combo செட்டாக எடுக்கும்போது வெறும் எழுநூற்றி நாற்பத்தொம்போது ரூபா மட்டும்தாங்க. Readymade churidar with three fourth கையோட பியூர் காட்டனில் இருக்கக்கூடியது. நெக் பட்டனில் இந்த மாதிரி த்ரெட் ஒர்க் வந்துடும். செம்ம சூப்பர் கலெக்ஷன்ஸ். அதில் மோர் கலர் வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். தக்காளி பழ கலர், க்ரீன் கலர், லவா பழ colour, blue colour, sky blue, light green, ப்ரௌனுன்னு சொல்லிட்டு செம்ம சூப்பராக இருக்குது. சுடிதார் ஃபுல்லாகவே ஃபுல் பேட்டர்ன்ஸ்லேயே வந்துடும். நெக்ஸ்ட்டு சூப்பர் காம்போ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் தான். கேர்ள்ஸுக்கு ஒரு பீசஸ் எடுத்தால் ஒன் ஃபிஃப்டிக்கும், த்ரீ பீசஸ் எடுக்கும்போது just two hundred and twenty nine மட்டும்தான்.
பியூர் காட்டன்னு பனியன் கிளாத்தில் இருக்கக்கூடிய டிஷர்ட்ஸ் தான் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கேர்ள்ஸுக்கு அட்ராக்டிவாக நிறைய டிசைன் போட்ட டிஷர்ட் வந்து காம்போவாக கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறநூறு பீசஸ்க்கு மேலேயே வச்சுருக்காங்க. என்ன கலர் வெரைட்டிஸில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சைஸஸ் வந்து மிக்சடு தான். ஏன்னா கேர்ள்ஸுக்கு வந்து மீடியம் ஏஜ்லேருந்து ஓரளவு டுவெண்ட்டி டூலேருந்து தேர்ட்டி சிக்ஸ் சைஸ் வரைக்கும் வச்சுருக்காங்க. அதே தான் வந்து ஷார்ட்ஸுக்கும். ஷார்ட்ஸுக்கு வந்து ஆஃபர் என்னென்னு பார்த்தீங்கன்னா டூ பீசஸ் எடுக்கும்போது ஒன் டபுள் நைனுக்கு எடு. எனக்கு சிங்கிள் பீசஸ் மட்டும் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெறும் நைன்ட்டி நைனுக்கு எடுத்துக்கலாம். காட்டனில் நிறைய வெரைட்டிஸில் வந்து இந்த ஷார்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஏற்கனவே நான் டிஷர்ட் வச்சுருக்கேன், இல்லை வெறும் டிஷர்ட் தனியாக ஷார்ட்ஸ் தனியாக எடுக்க போகிறேன், இல்லை ஷார்ட்ஸ் மட்டுமே நிறைய கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி தனியாக பிக் பண்ணிக்கலாம். ரொம்ப குவா நல்ல குவாலிட்டி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளாத் எல்லாமே சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. அடுத்து த்ரீ பீசஸ் வந்து ஒன் ஃபிஃப்டிக்கு காம்போ ஆஃபரில் இருக்குது. இது வந்து இன்னர் வேர் மாதிரியும் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வெளியில் நம்ம ஷார்ட்ஸ் மாதிரியும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து போத் are use பண்ணுற மாதிரி மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸாக இருக்குது. முன்னாடி பார்த்தது கேர்ள்ஸ் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி பிளெயின் ஷார்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேர்ள்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம், பாய்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஓரளவு மீடியமாக வந்து கேர்ள்ஸ்க்கு வந்து ஷார்ட் வரைக்கும் நீக்கு மொட்டிக்கு வரைக்குமே உங்களுக்கு வந்து வந்துடும். இதெல்லாம் வந்து த்ரீ பீசஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி தான். பியூர் காட்டன்லாம் சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. அடுத்து ஃப்ளாட் நைன்ட்டி நைன் ஆஃபர் பார்க்க போகிறோம். இந்த நைன்ட்டி நைன் வந்து டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் தான். டிஷர்ட் வந்து கேர்ள்ஸுக்கு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஸ்கெட்டுக்கு போட்டுக்கலாம், நார்மலாக ஷார்ட்ஸ் மாதிரி போட்டுக்கலாம், இல்லை ஜீன்ஸ் பேண்ட்டுக்கு போட்டுக்கலாம், எல்லா கலர் காம்பினேஷன்ஸுக்கே போட்டுக்கலாம். அந்த இது சொல்லுவோம்ல பாப்கார்ன் மெட்டீரியல்ஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த இதில் இருக்கக்கூடியது நைன்ட்டி நைன் மட்டும்தான். அதில் இந்த பாப்கார்ன்லேயே வந்து இந்த த்ரெட் ஒர்க் மாடல் மாதிரி வரும் பாருங்க, எலாஸ்டிக் டைப்பில் வரும். நல்லா ஃபோட்டோனா ஃபிட்டாக பிடிச்சிக்கிறோம் உடம்போடையே அந்த மாதிரி இருக்கிறது. இது அட்ராக்டிவ் கலர்ஸில் இருக்கும். இதெல்லாம் குழந்தைகளுக்கு வேர் பண்ணும்போது செம்ம சூப்பராக இருக்கும். குட்டி பூ இருக்குது அந்த டாப்ஸில். ஸ்கெட்டு போட்டு கேர்ள்ஸ்லாம் வந்து வேர் பண்ணிங்கன்னா செம்ம சூப்பர் கலெக்ஷன்ஸு. இதில் எல்லா கலர்ஸுமே இருக்குது. எது எடுத்தாலும் உங்களுக்கு நைன்ட்டி நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு லாங் டாப் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். லாங் டாப் வந்து தேர்ட்டி டூ சைஸ்லேருந்து ஃபார்ட்டி வரைக்கும் அந்த age group of set of பீப்புளுக்கு போட்டுக்கிறலாம். கொஞ்சம் வந்து மீடியமாக வந்து இது லெகின்ஸ் பேண்ட் இல்லாமையே வந்து ஃப்ராக் லாங் ஃப்ராக் மாதிரியே இதை வேர் பண்ண முடியும். உங்களுக்கு ஒரு ஃப்ராக் எடுத்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரடுக்கு, ரெண்டு காம்போவாக எடுக்கும்போது சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் நைன் மட்டும்தான். இங்கே நிறைய காம்போ ஆஃபர்ஸ் இந்த ஷாப்பில் போட்டிருக்காங்க. ஒவ்வொன்றும் வந்து ஃப்ளாட்டாகவே நிறைய டிஸ்கவுண்ட் இருக்குது கேர்ள்ஸ்க்கும் பாய்ஸ்க்கும். வீடியோவை முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம வீடியோவை பார்த்தவங்களாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு ஃப்ளாட்டாக one ninety nine offer western top தான். வெஸ்டர்ன் டாப்பு உள்ளே வந்து பனியன் கோட்டு மாதிரி வந்துடும், இல்லை இந்த மாதிரி ஃபுல் ஹேண்டு வெஸ்டர்ன் வேர் மாதிரி வரும். இது எல்லாமே ஒன் நைன்ட்டி நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு வந்து லெகின்ஸ் அண்டு பெலாசோ பேண்ட்டு. இது வந்து ஒரு பீசஸ் எடுத்திங்கன்னா ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும்தான்.
ஒன்று இல்லை ரெண்டு இல்லைங்க, ஃபைவ் பீசஸ் நீங்கள் காம்போவாக எடுக்கும்போது ஜஸ்ட்டு ஃபோர் ஃபார்ட்டி நைனுக்கே கொடுத்துட்ருக்காங்க. செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ். பலாசோ பேண்ட்டாக இருக்கட்டும், லெகின்ஸ் பேண்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே அட்ராக்டிவாக இருக்குது. காமனாக நீங்கள் நாலஞ்சு டாப்ஸுக்கு வேர் பண்ண போகிறீங்க அப்படின்னா கலர் கலராக இருக்கிறத எடுத்துக்கலாம். இல்லை நான் மேட்சிங் மேட்சிங்காக தான் வேர் பண்ணுவேன்னா சிங்கிளாக ப்ளைனாக இருக்க மாதிரியான கலர்ஸும் எடுத்துக்கலாம். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது அண்டு சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. ப்ளைன் வேணும்னா நீங்கள் ப்ளைன் எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் லெகின்ஸு பலாசோ பேண்ட்டு மாதிரியே இப்போ ஸ்கெட்டும் ஆஃபரில் பீசஸ் எடுத்தீங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டிக்கு எடுத்துக்கலாம். இதே இது த்ரீ பீசஸ் காம்போவாக எடுக்கும்போது just two hundred and twenty nine மட்டும்தான். செம்ம ஆஃபரில். இதே இது வந்து பலாசோ பேண்ட்டுலேயே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸு, அது வந்து ஒன் ஃபிஃப்டி ஃப்ளாட் ஒரு பீசஸ் எடுக்கும்போது. கேர்ள்ஸுக்கு காம்போ கலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, பாய்ஸுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. பாய்ஸுக்கு வந்து பார்த்து ஃப்ளாட்டாக ஒன் செவன்ட்டி நைன் ஆஃபர். இந்த மாதிரி ட்ராக் பேண்ட்டு எந்த பேண்ட்டு நீங்கள் எடுத்துக்கலாம், ஆல் சைஸஸ்லையுமே இருக்குது. ஒன் செவன்ட்டி நைன் மட்டும்தான். அட்ஜஸ்டபிள் தான், எலாஸ்டிக் டைப், அதனால் எல்லா குழந்தைகளுக்குமே செட் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து த்ரெட்டு மாடலும் இருக்குது, உள்ளே வந்து த்ரெட்டும் இருக்கும். அதனால் நம்ம ஈஸியாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய கலர் வெரைட்டிஸில் இருக்குது. நார்மலாக ஷர்ட்டுக்கு டிஷர்ட்டுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ஃப்ளாட் ஆஃபர் தாங்க. ஃப்ளாட்டு நைன்ட்டி நைன் ஆஃபரு. இது எந்த டிஷர்ட் எடுத்தாலும் உங்களுக்கு நைன்ட்டி நைன் தான். அண்டு செக்குடு பேட்டர்னாக இருக்கட்டும், ப்ளைன் பேட்டர்னாக இருக்கட்டும், இல்லை பொம்மை போட்டதாக இருக்கட்டும், இதுலேயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது எல்லாமே ஃப்ளாட்டாக நைன்ட்டி நைன் தான். ஓரளவு பாய்ஸ்க்கு எல்லாமே இது எல்லாமே சூட் ஆகும். நிறைய டிஷர்ட் வெரைட்டிஸ் இருக்குது, ஒரு சிலது மட்டும் காமிச்சிருக்கேன். அதே மாதிரி பாய்ஸ்க்கு வந்து ஷார்ட்ஸ் இருக்குது. ஒரு பீசஸ் எடுத்திங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவும், டூ பீசஸ் வந்து காம்போவாக எடுக்கும்போது ஒன் டபுள் நைன் வரைக்கும் இருக்கும். சைஸஸில் இந்த போர்டுலேயே நான் மெஷர்மெண்ட்டோட தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். டேரெக்டாக போய் நீங்கள் விசிட் பண்ணிங்கன்னா நிறைய கலர்ஸ் அண்டு பேட்டர்ன்ஸ் இருக்குது. என்னென்ன ஆஃபர் மட்டும் ஆடி ஆஃபர் இருக்குது அப்படின்றத மட்டும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதை மட்டும் கலெக்ஷன்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. ஃப்ளாட்டாக பாய்ஸ்க்கெலாம் வந்து ஷார்ட்ஸ் வந்து பாக்ஸர் டவுசர் மாதிரி இருக்கும் இல்லையா, அது வந்து ஜஸ்ட் ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு. இதுலேயும் மோர் கலர் வெரைட்டிஸ் இருக்குது. கிப்புக்கு வந்து உங்களுக்கு எலாஸ்டிக் வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து T-shirt collections, track pant collections தான். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா செட்டாக இருக்கும். பேண்ட்டும் டிஷர்ட்டும் செட்டு, அதாவது ஆஃப் டவுசர் மாதிரி வரும் இல்லையா, ஷார்ட்ஸும் டிஷர்ட்டும். இது ஃப்ளாட்டாகவே டூ ஹண்ட்ரட் அண்ட் நைன்டீன் மட்டும்தான். வெறும் இரநூத்தி பத்தொம்போது ரூபாய்க்கு இந்த மாதிரி செட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும் அண்ட் பட்ஜெட் கம்மியாகவும் இருக்குது. ரெகுலர் யூஸ் வேருக்கு போட்டுக்கலாம். அடுத்து பாபா ஷூட் கலெக்ஷன்ஸு. எந்த செட் எடுத்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக ஃபோர் ஃபிஃப்டி நைன் மட்டும்தான். நல்ல பெரிய ஷர்ட்டாகவே இருக்குது. ஃபுல் ஹேண்டு ஷர்ட்டு வந்துடும். இந்த மாதிரி ஜீன்ஸில் பேண்ட்டு வந்துடும். இதெல்லாம் நீங்கள் தீபாவளி டைம் காம்போவாக எடுக்கும்போது ஆயிரரூபா எண்ணூறுவான்னு எடுப்பீங்க. இது ஃப்ளாட்டு ஆடி சேல்ஸுக்கு எவ்வளோ கம்மியாக கொடுத்துட்ருக்காங்கன்னு பாருங்கள். பாய்ஸ் டிஷர்ட்டு ஒரு பீஸ் எடுத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட். அஞ்சு பீசஸாக வாங்கும்போது வெறும் செவன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி நைனுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க.
எல்லா வெரைட்டியான டிஷர்ட்டுமே இருக்குது. இது வந்து நியூ பார்ன் பேபிலாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத குழந்தையிலேருந்தே போடலாம். அந்த சைஸ் வரைக்குமே இந்த டிஷர்ட் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் டென் இயர்ஸ் அந்த மாதிரி பெரிய பசங்க போடுற வரைக்குமே இருக்குது. இந்த காமிக்கிற பாருங்கள், காலர் வச்சது, ஃபுல் ஹேண்டு ஆஃப் ஹேண்டுன்னு மிக்சடாக எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது. டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். அதிலே வந்து ஷர்ட் கலெக்ஷன்ஸும் நிறையா இருக்குது. ஷர்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஹேண்டு ஃபுல் ஹேண்டு மிக்சடாக வரும்போது ஆல் கலெக்ஷன்ஸுமே இருக்கும். இது ஒரு பீசஸ் எடுத்திங்கன்னா ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தான். காம்போவாக எடுக்கும்போது அஸ் யூஷுவல் உங்களுக்கு நிறைய டூ ஃபிஃப்டி அமௌண்ட்டே வந்து ரெடியூஸ் ஆகும்னா பாருங்கள். அந்த மாதிரி நிறைய காம்போ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஷர்ட்லேயுமே பல வெரைட்டிஸ் இருக்குது. ஆடி டிஸ்கவுண்ட்டுக்கு ஒன்று இல்லை ரெண்டு இல்லைங்க, அஞ்சுலேருந்து இருபது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டுக்கு கொடுத்துட்ருக்காங்க எம்ஆர்பியில் இருந்து. இதெல்லாம் வந்து பிராண்டடாக இருக்கக்கூடிய shirt collections, branded shirt collections நல்ல குவாலிட்டியாக இருக்கும். எல்லா பேட்டர்ன்ஸுமே இருக்குது. பூ போட்டது வேணுமா பூ போட்டது, செக்குடு வேணுமா செக்குடு, பிளெயின் வேணுமா பிளெயினு, அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து பெரிய குழந்தைங்களே போடலாம். இதெல்லாம் வந்து ஃப்ளாட்டாக எம்ஆர்பிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அடுத்து ஷர்ட் கலெக்ஷன்ஸ், ப்ரீமியமாக இருக்கக்கூடிய ஷர்ட் கலெக்ஷன்ஸ்லாம் பாய்ஸுக்கு நிறைய இருக்குது. அது வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் ஆஃபர் தான். எது எடுத்தாலும் முந்நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா. ஜீத்து போட்ட ஷர்ட் முத கொண்டு இங்கே இருக்குன்னா பாருங்கள். செம்ம சூப்பர் கலெக்ஷன்ஸு பாய்ஸுக்கும் எக்கச்சக்கமாக ஆடி ஆஃபரில் ஒவ்வொரு ஆஃபர்லேயுமே நான் ஒரு ஒரு பீஸு சாம்பிள்ஸ் மட்டும்தான் என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குதுன்னு இந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணுறேன். எல்லாத்துலேயுமே கிட்டத்தட்ட எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். சொல்லிக்கிட்டே போகலாம். அது கலெக்ஷன்ஸ்லாம் காமிச்சோம்னா வீடியோட லென்த்தே பத்தாது, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் பாய்ஸுக்கு கேர்ள்ஸுக்கும் ஃப்ளாட்டாக ஆடி ஆஃபர்ஸ் என்னென்ன இருக்குதுன்னு இந்த ஷாப்பில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக டேரெக்டாக போய் விசிட் பண்ணுங்கள், ஆஃபர்ஸை யூஸ் பண்ணுங்கள். ஆடி ஆஃபரில் ட்ரெஸ்ஸஸ்லாம் அள்ளிட்டு போங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா, புது சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ அந்த கமெண்ட் பாக்ஸில் போய் அந்த கமெண்ட்டில் மட்டும் உங்களோட விருப்பத்தை கமெண்ட் பண்ணி விட்டால் போதும். நெக்ஸ்ட் அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் கொடுக்குற எங்களுக்கு இந்த ஒரு வீடியோ மட்டும் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இதுதாங்க ஆடி அதிரடி ஆஃபர். பாய்ஸுக்கு ஜீன்ஸ் பேண்ட்டு கலெக்ஷன்ஸு ஒரு பீசஸ் வாங்கினீங்கன்னா ஒரு பீசஸ் ஃப்ரீ. மொத்தமே சிக்ஸ் ஃபிஃப்டி தாங்க. சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு ரெண்டு பேண்ட்டு கொடுக்குறாங்க. அது வந்து காட்டன் எடுத்துக்கலாம், நீங்கள் லெகின்ஸ் எடுத்துக்கலாம், ஜீன்ஸ் எடுத்துக்கலாம், லைக்ரா மாடல் வேணும்னா லைக்ரா பேண்ட்டாக கூட எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ஓவர் கோட் மாடலில் இருக்கக்கூடிய உள்ளே வந்து டிஷர்ட் வந்துடும், பேண்ட்டும் வந்துடும். கோட் மாடலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷர்ட்டும் கொடுத்துருவாங்க. இதை பேண்ட்டு தனியாக, டிஷர்ட்டு தனியாக, அதுக்கப்புறம் ஷர்ட்டு தனியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ளாட்டாக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபார்ட்டி நைன் மட்டும்தான். இதுலேயும் நிறைய கலர்ஸ் காம்போஸ்லாம் இருக்குது. சாம்பிள் பீசஸ் மட்டும்தான் காமிக்கிறேன். எல்லாத்துலேயுமே வந்து ஜீன்ஸ் பேண்ட்டு உங்களுக்கு வந்துடும், டிஷர்ட் வந்துடும். இது அதே மாதிரி தான் இது வந்து ஷார்ட்ஸ் மாடல்.
எனக்கு ஜீன்ஸ் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஷார்ட்ஸ் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஷார்ட்ஸு ஷர்ட்டை தனியாக யூஸ் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். இல்லைன்னா உள்ளே இருக்க டிஷர்ட்டு ஷார்ட்ஸு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு ட்ரெஸ்ஸு காம்போவாக ஒரே ட்ரெஸ்ஸுக்குள்ளே இருக்க மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நியூ பார்ன் பேபிஸ்க்கு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் மந்த்லேருந்து உங்களுக்கு வந்துட்டு ஒன் இயர் பேபி வரைக்குமே இதை வேர் பண்ணலாம். இந்த மாதிரி பனியன் செட்டு நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. இந்த செம்ம ஆஃபர் கலெக்ஷன்ஸில் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தான். இதை இது காம்போவாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். த்ரீ பீசஸ் காம்போவாக எடுக்கும்போது just three hundred and double nine மட்டும்தாங்க. ரொம்ப ஒர்த்தான கலெக்ஷன்ஸு, சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். இங்கே பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே வாகன வசதியும் இருக்குது. டூ வீலர், ஃபோர் வீலர் பார்க்கிங்கோட இருக்குங்க. எல்லாமே அவைலபிளாக இருக்கக்கூடிய இந்த பிரம்மாண்டமான நம்ம மதுரையில் இருக்க தேனி ஆனந்தத்தில் தான் ஆடி சேல் அதிரடியாக போயிட்டுருக்கு. டேரெக்டாக ஒரு விசிட்டை போடுங்க. உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸஸ்லாம் அள்ளிட்டு போங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.